Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கெல்லாம் கடந்து போகலாமா? உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் தரையில் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி நான்கு ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கூடார வாழ்க்கையாக இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய விசுவாசத்திலே பெருகும்படியாகும். நாம் நம்பிக்கை வைத்திருக்கிற நித்திய ராஜ்யத்தை குறித்த அந்த நம்பிக்கையிலே நாம் இன்னும் வளர வேண்டும் என்றும், இவ்விரண்டிலே மாத்திரமல்ல, ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அன்பு, வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாய கர்த்தரின் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்திலே அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாய் என்பது என்று சொன்ன வேத வசனத்தின்படி நாம் அன்பு கூறும்படியாய் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதிமூன்றிலே வாசிக்கிறோம். இப்போது விசுவாச, நம்பிக்கை, அன்பை மூன்று நிலைத்திருக்கிறது. இல்லை, அன்பே பெரியது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, என்னை கூடார வாழ்க்கையிலும் நித்திய வாழ்க்கையிலும் நாம் நிலைத்திருக்கும்படியாக நம்முடைய விசுவாசத்தை வளர பண்ணுகிறது மாத்திரமல்ல, நித்திய ராஜ்யத்தை குறித்த நம்பிக்கையிலே நாம் நிலைத்திருக்கிறது மாத்திரமல்ல, தேவன் எதிர்பார்த்திருக்கிற அந்த அன்பிலே நாம் நிலைத்திருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மை பலப்படுத்தி அவர் நமக்கு சகாயம் செய்து அவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.